Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பானது வெளிவந்திருக்கு. இப்போ இரண்டாவது இடம் அதிமுகவா பாஜகவா என்று இரண்டு கட்சிகளுக்கும் இடையே விவாதம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வந்து குஜராத்தில் சாதாரண ஒரு முதலமைச்சராக தான் இருந்தாரே தவிர, இங்கே வந்து இப்போ Annamalai இன்றைக்கி வந்து நான் அதிமுக வாய்ச்சிடும். அதிமுகவில் ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. ஆனால் bjp யில் யார் இருக்கிறாங்க? நோட்டாக்கு கீழே ஓட்டு வாங்குற கட்சியை வச்சு நீங்கள் அதிமுக அழிச்சிருவேன்னா எப்படிமா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை,
சுத்தமாக வாய்ப்பே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பாஜகக்கெல்லாம் சும்மா வந்து சொல்லி நிற்கிறது. அவங்க தான் வருவாங்க வருவாங்க வருவாங்க. அண்ணா திமுக தான் வரும்.
தமிழ்நாட்டிலையா?
ஆ
தமிழ்நாட்டில் பொறுத்தவரை ஏடிஎம்கே தான்.
ஆனா இப்போ பாஜக தான் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப அடிச்சு
அது பிம்பம் ஏற்படுத்துகிறாங்க. அது அது தமிழ்நாட்டில் வந்து பொதுவாக அண்ணன் ஏடிஎம்கே.
ஆ
ஏன்னா அது எம்ஜிஆர் காலத்திலேருந்து அது உருவான கட்சி.
ஆ ஆ
அதனால் ஏடிஎம்கே தான் வந்து dmkக்கு dmkக்கு ஆப்போசிட்டாக ஏடிஎம்கே, ஏடிஎம்கே ஆப்போசிட்டாக dmk, அவங்க ரெண்டு பேர் தான்.
ஆ
கொஞ்சம் வளர்ந்துருக்கலாம் வேணா பாரதிய ஜனதா, ஆனால் அந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த ஃபீல்டு ஒர்க் ஒன்று இருக்குல்ல, அது ஏடிஎம்கே dmk தான் ஃபீல்டு ஒர்க் இருக்குது.
ஆ
நீங்கள் கிராமப்புறத்தில் பாங்க, கொடி இல்லாத ஊர் இருக்காது. ஏடிஎம்கே கொடி இல்லாத ஊரே இருக்காது. அது மாதிரி dmk கொடி இல்லாதது இருக்காது. ஏடிஎம்கே கொடி எல்லா கிராமங்கள்லையும் இருக்கும். ஆனால் bjp வந்து இங்கே தான் பேசுகிறாங்களே ஒழிச்சு கிராமப்புறங்கள் என்ன வளரல இல்லை.
அதான் சொல்கிறேனே, நல்லது செஞ்சாங்கன்னா அவங்க வருவாங்க, யார் வருவாங்களோ வரட்டும்.
சரி, அப்போ அதிமுக வருமா இல்ல பாஜக வருமா?
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான், பாஜக வாய்ப்பு கிடையாதுமா இங்கே.
எதனால அதிமுக? எதனால பாஜக வாய்ப்பு?
அந்த வா சொன்ன வாக்குறுதிகளை எதுவும் கவனியம் செய்யலை, அவ்வளோதான். அதிமுக திமுக இதுதான் மாறி மாறி வரும். பாஜக வர வாய்ப்பு. நல்லது பண்ணியிருந்தா கண்டிப்பாக அவங்க வருவாங்க.
எதிர்கட்சியாக இருக்கிறது வந்து ஏடிஎம்கே தான்.
எதனால வந்து ஏடிஎம்கே தான் வரும்னு சொல்றீங்க?
பாஜக தமிழ்நாட்டில் வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது.
எதனால அவங்களுக்கு சான்ஸ் இல்ல பாஜக?
ஜா அவங்க வந்து ஜாதி அடிப்படையில் பண்ணுறாங்கன்றதுனால அது மக்கள் மனசில் பதிஞ்சு போச்சு. அதனால் அவங்க வர முடியாது.
பாஜக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் என்னென்ன சொன்னார், பதின பாஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சும்மா இருக்கிறோம் அவரே சீண்டி விட்டார். அதை பற்றி போடுறேன்னு சொல்லிட்டு போடவே இல்லை. அதெல்லாம் போட்டுட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அவர் தான் தொடர்ச்சி. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எப்படி தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்தாங்க, சொன்ன வாக்குங்க செய்கிறாங்க, அது போல் பின்னாடி வராங்க. சொன்ன வாக்கு சொல்லிட்டு ஏமாத்துறா போல எல்லாம் பேச்சுவார்த்தைலாம் நடக்குது.
அப்போ வந்து பொதுமக்களை வந்து ஏமாத்துறா போல தான். எதுவாக இருந்தாலும் ஒரு வாக்குறுதி கொடுத்தா செய்யணும். அட்லீஸ்ட் ரொம்பன்றது கொஞ்சமாக கொஞ்சம் செஞ்சோம் செஞ்சால் தான் பொதுமக்களுக்கு பரவாயில்ல, modi நல்லா சொ சொன்ன வாக்கே செய்கிறாரு அப்படின்ட்டு நீ வந்து எது ஒன்றும் விளம்பரமே படுத்த தேவையில்லை. உனக்கு தொடர்ச்சியாக வந்து உனக்கு உனக்குன்னு பணம் கொடுத்தா தான் வரும் அப்படின்ட்டு நான் கேட்கல, நீ சொன்ன வாக்கு தான். ஸ்டாலின் வந்து இப்போ ஆயிரரூவா கொடுக்குறோன்னு சொன்னார், ஆயிரரூவா கொடுத்துன்னு வராரு. பஸ்ஸு போக ஃப்ரீயாக விட்றனாரு, விட்டுன்னு வராரு. அது போல் நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுனியா அப்படின்னு காப்பாற்ற மாட்டேன்றீங்க. அது அப்படிலாம் இருக்கும்போது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எதிர்கட்சி திமுக அதான் அதிமுக தான், அதிமுக தான் வர வாய்ப்பு இருக்குது. modi அதிமுகவுக்கு எதனால் வாய்ப்பு கொடுக்குறோன்னா, அவங்க வந்து ஏதோ இந்த இடத்துல இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க, நமக்கு தெரிஞ்ச மக்களாக இருக்கிறாங்க.
எதனால அதிமுகவுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு?
சொன்னதோ ஏதோ ரொம்பன்றது கொஞ்சமாக கொஞ்சம் செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கை வச்சு தான் போடுறோம், வேற ஒன்றும் இல்லை.
ரெண்டுமே வராதுங்க. மூணா நாலாக பிரியும் அந்த வாட்டி அதிகமாக. எதிர்கட்சிங்கிறது வந்து பெரும்பான்மை எதுலேயும் வராது, என்னுடைய கருத்து.
பெரிய கட்சின்னா தமிழ்நாட்டில் ஒன்று திமுக இல்லை admk தான். admk தான் வரும். அவங்களாம் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து பணம் கொடுத்து எல்லாரையும் காசு கொடுத்து வாங்கி வச்சுன்னு அடிமை ஆக்கி வச்சுன்னு அரசியல் பண்ணுகிறார் modi. அதெல்லாம் இங்கே எல்லா நாட்டிலையும் அவங்க ஊருங்களெல்லாம் எப்படின்னு தெரியாது வடநாட்டிலலாம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அவர் என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆக மாட்டார்.
எதனால பாஜக இங்க வேலைக்கு ஆகாது?
ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து ஜாதி பிரச்சனையை உருவாக்குற மாதிரி ஒரு ஒரு ஆட்சி பண்ணுற மாதிரி அவர் இருக்கார் இன்றைக்கி. ஏன்னா முஸ்லீமை பிடிக்காது, கிறிஸ்டினை பிடிக்காது, மற்ற இந்த மாதிரி மதவாத கட்சி அது. அதனால் ஜனங்கள்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க அவரை.
பாஜக வராதுங்க.
எதனால பாஜக வராது?
மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாம் ஏமாற்று வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பாஜக வந்து ஏமாற்று வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் அதிமுக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ரெண்டு பிரிவாக இருக்குது. dmk வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
இல்ல, நான் இரண்டாவது இடம் தான் கேட்கிறேன்.
இரண்டாவது இரண்டாவது இடமா இரண்டாவது இடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், சொல்ல முடியாது.
bjp அதிமுக. அதிமுகன்றது பெரிய வலுவான கட்சி. அந்த கட்சியை வந்து யாரும் அழிக்க முடியாது. அந்த கட்சியை வந்து அழித்தாலும் மற்றவங்களால் தலை தூக்கி நிற்க முடியாது. என்னென்னு என்னென்னா பிஜேபின்றது அது சாதாரண மூணாவது கட்சி. இங்கே எங்களுக்கு போட்டி அதிமுக திமுக தான். அதிமுகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நாங்கள் எதுக்காகனா, பிஜேபின்ற ஒரு கட்சி நாங்கள் ஏற்றுக்கல, புரியுதா?
எதனால நீங்க பாஜகவை ஏத்துக்கல?
ஆமாம், நான் அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கம்மா. எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா bjp எந்த ஒரு சலுகையும் கவர்மெண்ட்டு கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒன்றிய அரசு கொடுக்கல. அதனால நாங்கள் வந்து bjp பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா பிஜேபிக்குன்னு ஒரு செல்வாக்கு ஒரு காலத்துக்கு கட்டத்தில் இருந்ததோ என்னவோ, ஆனால் இப்போது கிடையவே கிடையாது. அதனால் நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, பிஜேபியை நாங்கள் அப்செட் பண்ணிவிட்டு admk dmk தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து எம்ஜிஆர் ஆண்ட கா க ப பதிமூணு பதினோரு வருஷம் பதிமூணு வருஷம் ஆண்டார். அதுக்கப்புறம் இந்த ஜெயலலிதா அம்மா பத்து வருஷம் ஆண்டுது.
ஆ இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணிக்கிறாங்களே, அதெல்லாம் வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சி அதெல்லாம் வந்து. அதனால் வந்து ஏடிஎம்கெல்லாம் அசைக்க முடியாது. ஏன்னா தோக்கலாம் ஜெயிக்கலாம், அது வந்து எலெக்ஷனில் அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் என்ன மாதிரி பெரிய கட்சி கூட தோக்கலாம் ஜெயிக்கலாம். அதான் திமுக அண்ணா திமுக இது ரெண்டு பேரும் ரெண்டுக்கு தான் தமிழ்நாட்டில் போட்டி. மற்ற bjp மற்ற கட்சிங்களாம் வந்து எதுக்குமே செல்லாத காசு தான், பணத்துக்காக தான் எதையும் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. எல்லாரையும் வந்து பணம் கொடுத்து தான் வாங்கி இன்றைக்கி அரசியல் பண்ணிக்கிறாரு modi. இது எல்லா ஜனங்களுக்கும் தெரியும், எல்லா அந்த அரசியலில் சேர்ந்தவங்களுக்கு கூட தெரியும். நம்ம ஒன்றையும் வேலைக்கு ஆக மாட்டோம், அதனால தான் அவங்க நம்மளை பணம் கொடுத்து வாங்கிறாங்கன்னு தெரியும். இதை வந்து யாராலும் மாற்ற முடியாது. இப்போலாம் இந்த மாதிரி இல்லை, ஜனங்களாம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. காசு கொடுத்தா வாங்கிக்குவாங்க, ஆனால் அண்ணா திமுக திமுக தான் ஓட்டு போடுவாங்க.
பாஜக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கே பார்த்தாலும் இப்போ வந்து dmk தான் இப்போ இதாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு ரெண்டாவது வாய்ப்பு வந்து சீமானுக்கு கூட ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். சீமான் சீமான் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு தான் இருக்கும். ஏன்னா நான் dmk ல உள்ள ஆள் தான். ஏன்னா நான் பொதுவாக சொல்கிறேன்.
ஏடிஎம்கே தான் தகுதியான ஒரு கட்சியாக இருக்குது, புரியுதா? bjp யாரும் ஏற்றுக்கல. திமுக, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரே ஒரு விஷயம், அதிமுக திமுக bjp எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு ரன்னிங்கில் இருக்கிறது அதிமுக, அதுக்கப்புறம் திமுக, அதுக்கப்புறம் bjp.
திராவிட கட்சிகள்.
திரா இது திராவிட கட்சிங்க சொல்கிறேன். இப்போது திராவிட கட்சின்னா அதிமுக திமுக, மூணாவது bjp அப்படி சொல்லுங்கள், புரியுதா? திராவிட கட்சின்னு சொல்லாது. இந்த கட்சி ரெண்டுமே முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் bjp மூணாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்ல, யார் சீனிவாசன் அவர் என்ன சொல்கிறாருன்னா bjp ஃபஸ்ட்டு அதிமுக செகண்டுன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அதிமுக தான் முன்னிலையில் இருக்குது.
இல்லை, அவருடைய இது கான்செப்ட் கரெக்டு தான். ஆனால் என்ன, அவர் எதிர்பார்க்குற மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு இது ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் நிலவரம், அது அவருக்கு தெரியல.
தாமரை மலருமா மலராதா?
ஆ அது லேட்டாக மலரும்.
தாமரை மலருமா மலராதா?